இன்னொரு கம்பெனி பாருங்க, Dalit civil rights activist Thenmozhi Soundararajan accuse Google of casteist and hostile work place practice. அதுக்குமே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த கூகுள் கம்பெனி நாங்க தரவா என்கொயரி எல்லாம் பண்ணிட்டோம், நீங்க சொல்ற மாதிரி எந்த குற்றச்சாட்டும் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு இல்லைங்களா? கூகுள் என்ன சொல்லியிருக்குங்க அப்படிங்கிறத படிக்கிறேன். Caste discrimination has no place in our work place. We also have a very clear publicly shared policy against retaliation and discrimination in our workplace. Google spokesperson Shannon Newberry அப்படிங்கிற கேஸை தள்ளுபடி பண்ணிட்டாங்க இந்த தே- தேன்மொழி சௌந்தர். இதுக்கு உடனே என்ன பண்ணாங்கன்னா, அடுத்ததா எங்க போறாங்க அப்படின்றத பார்ப்போம். இவங்க அடுத்ததா எங்க போயிருக்காங்கன்னா, சாதி சார்ந்த கொடுமைகள் டிஜிட்டல் டைமென்ஷனா அடைந்திருக்குங்க. அதாவது டிஜிட்டலைஸ் டிஜிட்டல் வேர்ல்டு இன்னைக்கு இருக்கிறதுல அதை சார்ந்த கொடுமைகளும் அவமானங்களும் நடத்தப்படுகிறது, சாதி சார்ந்த கொடுமைகள் அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்றாங்க, இது வந்து உலகளாவிய டெக் எக்கோசிஸ்டத்துல இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அது வந்து நூறு ஆண்டுகள் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏதோ நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய தருணம் வந்தாலும் இந்த அம்மா அதை வந்து மாடர்னைஸ் பண்றாங்க. இல்ல அப்படிலாம் கிடையாதுங்க, இது வந்து digital discrimination, global tech discrimination, அதனுடைய இக்கோசிஸ்டம் இது, அது தொடர்கிறது. மாடர்ன் டேஸ்ல மாடர்ன் விதமா தலித்துக்கு எதிரான நடவடிக்கைகள் செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா தான் இன்னொரு முக்கியமான சொல்றாங்க, ஒரு காலத்துல தலித்துகள் வந்து பிராமணர்களை பல விதங்களில் எதிர்த்து பேசினார்கள், எதிர்த்து வந்தார்கள், அதில் வெற்றி கண்டார்கள். இப்ப வந்து பிராமணர் அல்லாத தொழில்நுட்ப உலகத்தை நாம் உருவாக்க வேண்டும்ங்கிறாரு. அதாவது அவங்க என்ன சொல்லிருக்காங்க, today we fight de Brahminization, de Brahminize technology அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னே ஒருத்தருக்கும் புரியல. டெக்னாலஜிக்கு உள்ள எப்படி பிராமினிசம் வரும்? சரி, நீங்க சொல்ற மாதிரி மனுஸ்மிருதியில பிராமினிசம் இருக்கு, வேதாசுல பிராமினிசம் இருக்கு, அதுலயுமே கிடையாது. இவங்க சொல்ற வேதத்தை இயற்றியவர் வேத வியாசர் வந்து எந்த அவர் பிராமினே கிடையாது. சமீபத்துல Tamil Nadu governor R N Ravi ஒரு அருமையான கருத்தை சொல்லியிருக்காரு. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் கிட்டத்தட்ட ஐம்பது பேர் வந்து பிராமணர்கள் அல்லாதவர்கள், ஆனா அவங்கள வச்சுதான் பிராமன்ஸ் பூஜை பண்றாங்க, அவங்களதான் கொண்டாடுறாங்க, கடவுளுக்கு தொண்டர் சிவனடியார் அப்படின்னு சொல்லி தொண்டுறாங்க, கொண்டாடுறாங்க, பூஜை செய்யறாங்க அப்படின்னு. இவங்க எந்த உலகத்துல இருக்காங்க? அதனாலதான் இவங்க என்ன பண்ணாங்க, இப்ப வந்து டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு டி பிராமினைஸ் டெக்னாலஜி அப்படின்னு ஒரு டேர்ம் வேற யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, இதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன சொல்றாங்க, எந்த கம்பெனியா இருந்தாலும் இப்ப இவங்க ஒரு புது லா கொண்டு வந்தாங்கல்ல, அதன் மூலமா என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை வந்து பல பேர் எதிர்த்து இருக்காங்க. அதாவது நான் சொல்றேன் பாருங்க, the Coalition of Hindus of North America C O H N A அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி இவங்க செய்யறது மிக மிக தவறு. அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, தலித் அப்படிங்கிற கான்செப்டே இந்தியாவில மட்டும் மட்டும்தான் இருக்கக்கூடியது. இவங்க சொல்ற சவுத் ஏசியன் நேஷன்ஸ் சொல்லக்கூடிய நேபாள்லயோ இல்ல பங்களாதேஷ்லயோ இல்ல பாகிஸ்தான்லயோ மால்டீவ்ஸ்லயோ மொரீஷியஸ்லயோ இங்கெல்லாம் கிடையாது. சும்மாவான இவங்க மியான்மார் அது கூட எடுத்துக்கலாம். இங்கெல்லாம் வந்து தலித்துங்கிற கான்செப்டே கிடையாது. இந்தியாவில மட்டும்தான். அதுவுமே ஆங்கிலேயர்களால இந்தியாவை பிளவுபடுத்தி பிரிவினையை உண்டாக்கி, இந்துக்களிடையே பிரிவினையை உண்டாக்கி நாட்டை ஆளணுங்கிறதுக்காக திணிக்கப்பட்டதுதான் இந்த சாதி சார்ந்த தரவுகள் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியும். எல்லாம் வந்து இப்ப எல்லாமே ஒன்னொன்னா உடைபட்டுக்கிட்டு இருக்கு. உண்மையான நிலவரங்கள் எல்லாமே தெரிய வந்துகிட்டு, அதற்கான பல விதமான ஆராய்ச்சிகள் செஞ்சு இது இப்படி இல்லை அது அப்படி இல்லை அப்படின்லாம் சொல்லி ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே அதுவும் தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும். ஸோ அவங்க இந்த மாதிரி சொல்லிட்டு இந்த லா பாஸ் ஆச்சுங்களே, அந்த டெவின் நியூசம் அவர் தான் வந்து, ஏன்னா அவரு வந்து ஆன்டி இந்தியா, கம்ப்ளீட்டா டோட்டலி ஆன்டி இந்தியா. அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து அந்த கலிபோர்னியாலேயே இல்லீகல் இமிகிரண்ட்ஸுக்கு அவர் சப்போர்ட் பண்ணவர் பண்ணக்கூடியவர். ஏன்னா அவர் ஜெயிக்கணும் இல்லையா கவர்னரா, அதனால அவர் வந்து இந்தியாவிற்கு எதிரானவர். அதனால அவர் வந்து இந்த பில்லை பாஸ் பண்றதுக்கான அந்த day is a black day. என்னைக்கு அந்த பில்லு பாஸ் ஆச்சோ அதை வந்து ஒரு கருப்பு தினம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த Coalition of Hindus of North America அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, இதுக்கு அப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யோகாவை பத்தி இவங்க சொல்லியிருக்காங்க. அது பாருங்க, structural violence built in hierarchy and susceptible up to abuse, anti Brahmin activist demonizes yoga in her latest tirade. யோகாவை பத்தி கண்ணாபண்ணான்னு பேசியிருக்காங்க. எந்தெந்த மாதிரி பேசியிருக்காங்க அப்படிங்கிற பாருங்க, அது படிக்கிற மாதிரி. அதாவது அது எல்லாமே பிராமணர்களை சார்ந்தது. பிராமணர்கள் தான் யோகாவை பிராக்டிஸ் பண்ணுவாங்க, அதை திணிக்க பாக்குறாங்க. அதுக்கு இவங்க உதாரணமா எதை சொல்றாங்க அப்படின்னா, Dalit Daiva, what does it mean to address the structural violence at the heart of yoga? I break the silence on the religious abuse that that is at the heart of yoga. De-Brahminizing and decolonizing. Check it on the latest அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பதிவிட்டிருக்காங்க. இவங்க யாருன்னா தலித் தைவான்றவங்க. அவருக்கு தேன்மொழி சவுந்தரராஜன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, we must also de-Brahminize yoga and all religious institution. Religious institutionல இருந்து பிராமணர்களை கம்ப்ளீட்டா வெளியேற்றணும். அதனாலதான் இந்த கோவில் எல்லாம் பிராமின்ஸுக்கு வந்து சரியான அர்ச்சகர்கள்னு சொல்ல பூஜை செய்யறாங்க இல்லையா, என்ன நிலைமைன்றது இப்ப கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு புரிய வரும்னு நினைக்கிறேன். எப்படி இவங்களுடைய கொள்கை, இவங்களுடைய முன்னெடுப்புகள் எல்லாமே திராவிட சித்தாந்தத்தை ஒட்டியே இருக்கு. இது திராவிட சித்தாந்தம்னு சொல்றதை விட பிராமண எதிர்ப்பு சித்தாந்தம்னு சொல்லிடலாம் நேரடியாவே. அப்படித்தான் இவங்களும் இருக்காங்க ஆச்சுங்களா. இது ஒரு பக்கம். இதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிளாஸுக்கு போனாக்க அங்க காயத்ரி மந்திரத்தை சொல்ல வைக்கிறாங்க, இதற்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன், இது வந்து யோகாவையே ஒரு பிராமினிசமாக ஆக்குவதற்கான முயற்சி. எதுக்கு காயத்ரி மந்திரத்தை சொல்லணும்? இப்படி எல்லாம் பல தரவுகள் யோகாவை பத்தி சொல்லி கடைசியா இந்த பில்லு படி இப்ப என்ன ஆக போகுது அப்படின்னா, பல கம்பெனிகள்ல வந்து இவங்க போய் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தலித்துக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், வேலைக்கு வைப்பதுல, பதவி உயர்வு கொடுப்பதுல முன்னுரிமை வைக்கணும், அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும், அவங்கள வந்து நீங்க முன்னெடுத்து வரணும். அதாவது அவங்களுக்கு தகுதி இல்லைன்னு நீங்க சொல்லக்கூடாது, அவங்களுக்கு தகுதி வளர்த்துக்காத அளவுக்கு நீங்க அவங்களுக்கு வந்து பலவிதமான உதவிகளை செய்யணும், பயிற்சிகளை கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம். இப்ப நான் நினைச்சு பாருங்க, முதல்ல இப்ப நம்ம எப்படி வியூ பண்ணலாம்னா, இப்ப நான் வந்து பாம்பேல இருக்கேன், அங்க சுத்தி இருக்கிறவங்களாம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் தமிழ் பேசுற மக்கள் எல்லாருமே சேரும்போது என்னன்னா, நம்மளாம் தமிழ் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். அப்படிதான் வந்திருக்கு, அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ள வந்து இன்னும் ஜாதி கீதியெல்லாம் பாக்குறது பெரும்பாலும் தவிர்க்கப்படுகிறது. அந்த இடத்துல தமிழ், மகாராஷ்டிரியன், குஜராத்தி, ராஜஸ்தானி, பஞ்சாபி அப்படிதான் பாக்குறாங்க. அது ஒரு பாயிண்ட். அதுவே தவறு இருந்தாலும் நான் சொல்றேன் எப்படி நடக்கும். இதே மாதிரி நீங்க ஒரு வெளிநாட்டுக்கு போனீங்கன்னு வச்சுங்களேன், அங்க தமிழ், குஜராத்தி, மராட்டி இருக்குல்ல, அதுவே மறந்து போயிடுவாங்க. இந்தியர், இவர் வந்து ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவர், இவர் கனடா கனடா நாட்டை சேர்ந்தவர், இவர் ஆஸ்திரேலியர், அப்படி பார்ப்பாங்க. இன்னும் ஒருபடி போ மேல போனோம்னா அவங்கெல்லாம் வெள்ளை தோல் தோல் உள்ளவர், நம்ம வந்து பிரவுன், ஆப்பிரிக்கா நாட்டில் இருக்கிற பிளாக், இப்படிதான் பாகுபாடுகள் இருக்கு. அப்ப இந்தியர்கள்ன்ற ஒரு அமைப்புல வந்து அதுதான் ஆக்சுவலா கரெக்ட். அங்கேயுமே டிஸ்கிரிமினேஷன் செய்யக்கூடாது, கலர் டிஸ்கிரிமினேஷன் வரவே கூடாது. ஆனா இந்த மாதிரி ஒரு இப்ப இவங்க வாழறது அமெரிக்கா, என்ன மாதிரி ஏதோ மும்பையில இருக்காங்க, சரி ஒரு தமிழ், தெலுங்கு, கன்னடா அப்படி பார்க்கலாம், அந்த மாதிரியும் கிடையாது. அங்க எப்படி தலித் டிஸ்கிரிமினேஷன் ஒண்ணு வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதோட இல்லாம அந்த நாட்டுக்குன்னு பல சட்டத்திட்டங்கள், அப்கோர்ஸ் அந்த அமெரிக்கால என்னன்னா பல மாகாணங்களுக்கு தனித்தனியான சட்டத்திட்டங்களும் இருக்கு, அதை அவங்க ஃபாலோ பண்ணிப்பாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு சின்ன உதாரணம் தான், அதை நீங்க தவறா நினைக்க வேண்டாம், இது நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இனிமே அதிகமாகும் அப்படிங்கிறது தான். அதனாலதான் இந்த சட்டத்தை வரவிடாம பல பேர் தடுத்தாங்க. ஆனா நான் சொன்ன மாதிரி இந்த கவின் நியூஸ்கம் வந்து இந்துக்கள் அமெரிக்க வாழ் இந்துக்களுக்குள்ளேயே பிளவுபடுத்தினா ஏதாவது ஒரு விதத்துல அவங்களுக்கு அது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு, இப்ப ஒருத்தர் வந்து உங்க வீட்டுக்கு ஒரு வீடு, உங்ககிட்ட ஒரு வீடு இருக்கு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்கு, கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கு, நீங்க கிரவுண்ட் ஃப்ளோரை வாடகை கொடுக்குறீங்கன்னா ஒருத்தர் வராரு. இப்ப அவர் தலித்தா இருந்து நீங்க கொடுக்கல அப்படின்னா ஏதோ காரணத்துக்காக கொடுக்கலன்னா அவர் தலித்துன்னு உங்களுக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம். ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்கு நீங்க இல்ல சார் நாங்க வேற யாருக்காவது கொடுக்கறதா இருக்கோம்னு சொல்லிட்டீங்கன்னா அவர் போய் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணலாம். நான் தலித்துங்கிறதுனால எனக்கு ஒரு வீடு கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லலாம். இதுல என்ன பிரச்சனை, அந்த ஓனருக்கு வந்து வாடகைக்கு வந்து கேட்டவர் வந்து தலித்தா என்னன்னு கூட தெரிஞ்சே இருக்காது. ஆனா அந்த மாதிரி கேஸ் ஜோடிக்கப்படலாம், அதன் மூலமாக தண்டனை கொடுக்கப்படலாம். இதெல்லாம் சாத்தியக்கூறுகள் தான். இதனால இந்த திருப்பியும் எந்த ஜாதிய இவிஆர் ஒழிச்சிட்டான்னு சொன்னாரோ, எந்த ஜாதிய டிஎம்கே தலைவர்கள் ஒழிச்சிட்டான்னு சொன்னாங்களோ, அதே ஜாதிய இன்னும் பிரபலமா முன்னெடுத்து தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவை விட்டு வெளியே போயும் அமெரிக்காலையும் போய் அதுதான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஜாதியை வந்து இன்னும் ஊதி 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 அந்த நெருப்பு அணையாம புகையா விடாம புகைஞ்சுக்கிட்டு இருக்கிறத ஊதி நெருப்பு இன்னும் பெருசா எரிய விட்டு தான் ஜாதியை வளர்த்து தான் கொண்டு இருக்காங்க தவிர ஜாதி ஒழிப்பு அப்படிங்கிறது இவங்களால செய்யவே முடியாது. ஏன்னா மனசுல அந்த மாதிரி எண்ணங்கள் தான் இருக்கு. இந்த கலிபோர்னியால இவங்க செய்யற இந்த நடவடிக்கைகள் பலதை பத்தி சொன்னேன். அங்க ஒரே ஒரு விஷயம், rahul gandhi அடிக்கடி கலிபோர்னியாவுக்கு போயிட்டு வருவாரு. அங்க போய் பல பேரை சந்திப்பாரு, பல விதமான மீட்டிங்லாம் போடுவாரு, கலந்துரையாடல்கள்லாம் நகழ் நிகழ்த்துவாரு. அப்ப நீங்க கனெக்ஷனையும் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்தியாவில திரும்பி வந்தாக்க இதே தலித் பிரச்சனையை தான் வந்து rahul gandhi எடுக்கு. எந்த மாதிரி சொல்றாரு, கிரிக்கெட்ல தலித்துக்கு ஆட்டக்காரர்கள் யாரும் கிடையாதுங்க, அதே மாதிரி பாலிவுட்ல தலித் ஆக்டர் யாரும் கிடையாது. பல இடத்துல சொல்றாரு. அரசாங்கத்துல வந்து பல உயர் பதவிகள் எல்லாம் தலித்தே இல்ல, ராணுவத்துல தலித் இல்ல, இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு இருக்கு. இந்த தலித் கனெக்ஷனை நீங்க கொஞ்சம் கோடித்து பார்த்தீங்கன்னா எங்க எங்க இந்த கனெக்ட் டாட்ஸ் எல்லாம் வருது, எங்கெங்கெல்லாம் இந்த read in between the lines வருது அப்படிங்கிறது கொஞ்சம் நமக்கு தெள்ள தெளிவாகவே புரியும். பல விதமான இந்த வைக்கம் அவார்டு தமிழ்நாடு அரசால இந்த வருஷம் கொடுக்கப்படக்கூடிய தேன்மொழி சவுந்தரராஜன் அவங்களுடைய நடவடிக்கைகள், அவங்களுடைய பின்புலம், அவங்களுடைய சித்தாந்தங்கள் எந்த அளவுக்கு திராவிட சித்தாந்தத்தோட ஒத்து போகுது அப்படிங்கிறது தெள்ள தெளிவா பாருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்க இருந்தோ தேடி கண்டுபிடிச்சு அமெரிக்க வாழ் தமிழருக்கு தான் அவார்டு கொடுக்கணுமா? இங்க தமிழ்நாட்டுல வேற யாருமே கிடையாது, இல்ல அண்டை நாட்டுகள்ல யாருமே கிடையாது, அண்டை மாநிலங்கள்ல யாருமே கிடையாது, இங்க இருந்து அமெரிக்கா வரைக்கும். அப்பதான் எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, ஒருவேளை இந்த rahul gandhi தான் இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு, ஏன்னா கலிபோர்னியா கனெக்ஷன் அப்படின்னு பாருங்களேன், ஒருவேளை அவரு தான் இவங்களுக்கு சிபாரிசு செஞ்சிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் எனக்கு வருது. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.